ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை, புவியடங்கக் காத்தாளை, அங்கையில் பாஷாங்குஷமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்குமில்லையே. தனம்தரும்கல்விதரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கரந்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் ஒரு கழுப்பினியிலாத உடலும், சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும், தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீஷர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் நீ அபிராமியே, அருள்வாய் நீ அபிராமியே.
செல்வத்திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம். செல்வமெல்லாம் தருவாள் நமதொளி திக்கனைத்தும் பரவும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆயகலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது காண் ஈட. படிகநிறமும் பவளச் செவ்வாயும் கடி கமழ் பூந்தாமரை போர் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. பன்னும்பரதமும் கல்வியும் தீஞ்சொற்பணுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகல கலாவல்லியே. சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப் பேரே சகல கலாவல்லியே.
அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசாணை, பொழுதெல்லாம் நினது பேரருள் நெறியிலே நாட்டம், கர்மயோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய். குறிகுணம் ஏதும் இல்லதாய் அனைத்துமாய் குலவிடு தனிப்பரம்பொருளே. நின்னை சில வரங்கள் கேட்பேன், அதை நேரே இன்றெனக்குத் தருவாய். எந்தன் முந்தை தீய வினை பயன்கள் முற்றும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையற செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய். தோளை பலமுடையதாக்கி உடல் சோர்வும் பிணி பலவும் போக்கி கட்டுமாறா உடலுறுதி தந்து சுடர் நாளை கண்டதோர் மலர் போல் ஒளி நன்னித் திகழும் முகம் தந்து மதவேளை வெல்லுமுறை கூறி தவமேன்மை கொடுத்தருளல் வேண்டும். மதவேளை வெல்லுமுறை கூறி தவமேன்மை கொடுத்தருளல் வேண்டும். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி, எங்கு நோக்கினும் எதனிலும் வெற்றி, விடுத்த வாய்மொழிக்கெங்கணும் வெற்றி, வேண்டினேனுக்கு அருளினல் காளி, தடுத்து நிற்பது தெய்வதமேனும் சாருமானுடம் ஆயினும் அஃதை படுத்து மாய்ப்பள் அருட்பெரும் காளி, பாரில் வெற்றி எமக்குறுமாறே. பாரில் வெற்றி எமக்குறுமாறே. பாரில் வெற்றி எமக்குறுமாறே.